இங்கேருந்து ரெக்கவர் ஆகி போகிற பேஷண்ட்ஸ் எதனால் ரெக்கவர் ஆகுறாங்க? ஏன்னா எல்லாருக்குமே ஒரே விதமான ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்குறோம், எல்லாருக்கும் ஒரே விதமான என்விரான்மெண்ட் தான் கொடுக்குறோம், எல்லார்ட்டையும் சேம் விதமாக தான் பேசுகிறோம். அழுத்தத்தை வந்து கண்டுபிடிச்சி அதுலேருந்து விடுபடுறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு ஃபாஸ்டர் ப்ரோக்னோசிஸ் கிடைக்கும்.
வணக்கம் நேயர்களே. பொதுவாக நம்மளுக்கு வந்து ஒரு cancer புற்றுநோய் ட்ரீட்மெண்ட் நம்ம எடுக்கும்போது என்கிட்ட எல்லா பேஷண்ட்ஸும் கேட்குற முதல் கேள்வி, டாக்டர் என்னுடைய அந்த டாக்டர் வந்து நான் வந்து ஒரு ஆறு மாசம் தான் உயிரோட இருப்பேன்னு சொல்லியிருக்கிறேன், உங்களுடைய ஒருங்கிணைந்த மருத்துவ முறையில நீங்க எவ்வளவு நாள் நான் இருப்பேன்னு நினைக்கிறீங்க, அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ நிறைய பேஷண்ட்ஸ் நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. அந்த பேஷண்ட்ஸ் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா பேஷண்ட்ஸும் இங்கே வரவங்க எல்லாருமே வந்து ஒருங்கிணைந்த மருத்துவ முறையினால அவங்க வந்து அவங்க நோயிலேருந்து விடுபட்டு போறவங்க கிடையாது. சில பேஷண்ட்ஸ் நாங்களும் இழக்கிறோம். இதே இது வந்து நம்ம வந்து கன்வென்ஷனல் மருத்துவ முறைகள் மட்டும் பண்ணிக்கிட்டு, இப்போ இங்கிலீஷ் மருத்துவம் மட்டும் பண்ணிக்கிட்டு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நம்ம அதை தாங்கிக்கிறோம், ஏன்னா புற்றுநோயால உயிரிழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. இது வந்து ஒருங்கிணைந்த மருத்துவ முறையில இப்போ எங்களோட வீடியோஸ் கீழே வந்து நிறைய நல்ல கமெண்ட்ஸும் இருக்கும், நிறைய கமெண்ட்ஸ் இருக்கும், இங்க வந்து சரியாகல அந்த மாதிரி கமெண்ட்ஸும் இருக்கும். ரெண்டு விதமான பேஷண்ட்ஸும் இங்க இருக்கிறாங்க. ஆனா இங்க இருந்து ரெக்கவர் ஆகி போகிற பேஷண்ட்ஸ் எதனால ரெக்கவர் ஆகுறாங்க? ஏன்னா எல்லாருக்குமே ஒரே விதமான ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்குறோம், எல்லாருக்கும் ஒரே விதமான என்விரான்மெண்ட் தான் கொடுக்குறோம், எல்லார்ட்டையும் சேம் விதமா தான் பேசுறோம். அந்த ரெக்கவர் ஆகி போகிற பேஷண்ட்ஸ் எதனால ரெக்கவர் ஆகி போகிறாங்க? இந்த ரெக்கவர் ஆகிற பேஷண்ட்ஸுக்கும் ரெக்கவர் ஆகாத பேஷண்ட்ஸுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்கு. இந்த cancer ஓட மூல காரணமே பாத்தீங்கன்னா ஊட்டச்சத்து ஒண்ணுன்னா, இரண்டாவது காரணம் நம்மளுடைய மன அழுத்தம். Cancer டயக்னோசிஸே வந்து ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தை நம்மளுக்கு உருவாக்கும். அப்ப நம்ம இங்க வந்து முதல்ல வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணும்போது நம்மளுடைய உணவு பழக்கம் இல்ல வந்து நம்ம chemotherapy, ஆன்கோதெர்மியா இந்த மாதிரி சிகிச்சைகளோட மன அழுத்தத்தை ரிலீவ் பண்றதுக்கு எவ் எல்லா நோயாளிகளுக்கும் ஒரு காரணம் இருக்கு நோய் வர்றது, அது அவங்களோட மனது சார்ந்த காரணம். அந்த மன அழுத்தத்தை வந்து கண்டுபிடிச்சு அதுல இருந்து விடுபடுறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு ஃபாஸ்டர் ப்ரோக்னோசிஸ் கிடைக்குது. அப்ப நம்மளுக்கு வந்து நம்ம பாடி வந்து நம்ம என்ன சொல்றதோ அது கேட்டுக்கிட்டு இருக்குது. இப்ப நீங்க மனசுக்குள்ளேயே வந்து எப்பவுமே எனக்கு ஏன் இப்படி வந்துருச்சு, நான் சரியே ஆக மாட்டேன், டெய்லி வந்து இப்ப அடுத்து இருக்கிறவங்களுக்கு சரியாகுது எனக்கு சரியாகல, இந்த மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ்ல இருக்கும்போது அது உங்க பாடி கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. இதே நேரத்துல நீங்க வந்து உங்களோட சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்றீங்க, எனக்கு வந்து சரியாகும். ஏன்னா டாக்டர்ஸ் வந்து உங்கள்ட்ட சொல்ற இந்த பர்டிகுலர் திங்கா இருக்கட்டும், என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாசம் தான் இருக்கும், மூணு மாசம் தான் இருக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் மட்டும் பார்த்து சொல்றது, அது உங்களுக்கு உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்க வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நோயை விட்டு வெளியே வர வாய்ப்பு இருக்கிறங்கிறதா நிதர்சனமான உண்மை. இதனால்தான் மிரக்கல் ஒருங்கிணைந்த மருத்துவமனையில ஸ்டேஜ் ஃபோர்ல இருக்கிற பேஷண்ட்ஸும் நார்மல் ஆகுறாங்க. சில டைம் ஸ்டேஜ் ஒன்ல இருக்கிற பேஷண்ட் வந்து நம்மளுக்கு வந்து அவங்க தவறிடுறாங்க. அந்த தவறுறதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மன அழுத்தத்தோட டிஃபரன்ஸ் தான். அப்ப நம்மளுடைய அந்த மூல காரணமான மன அழுத்தத்தை நம்ம கண்டுபிடிச்சு நம்ம மைண்டுக்கு பாசிட்டிவான ஒரு ரிசனன்ஸ் நம்ம கொடுக்கும்போது தான் நிறைய பேஷண்ட்ஸ் இங்க வந்து சக்சஸ்ஃபுல்லா வெளியே போக முடியுது. ஸோ கேன்சரை விட மிக கொடுமையானது பார்த்தீங்கன்னா அந்த கேன்சரை பத்தின யோசனைகள், கேன்சரை பத்தி நம்ம டெய்லி வந்து கிடைக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ், அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கிட்டாலே நம்மளுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நோயிலிருந்து விடுபட முடியும். அதனால தான் மிரக்கல் ஒருங்கிணைந்த மருத்துவமனையில மன அழுத்தத்திலிருந்து விடுபடுறது ஒரு மிக முக்கியமான ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜரை நாங்கள் வந்து ஃபாலோ பண்றோம். இன்னும் ஒரு சூப்பரான விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.